திமுக தலைமை எடுத்த முடிவு, மொத்தமாக மாறிய ஆட்டம். சமீபத்தில் நடந்து முடிந்த கோவை மற்றும் திருநெல்வேலி மேயர் தேர்தல்கள் திமுகவின் தலைமைக்கு தலைவலியை கொடுத்திருக்கிறது. திருநெல்வேலி மேயர் தேர்தலில் தலைமை அறிவித்த வேட்பாளருக்கு எதிராக பல திமுக உறுப்பினர்களே வாக்களித்தனர். அதேபோல கோவையில் நடந்த மேயர் தேர்தலில் உறுப்பினர்களுக்கான கருத்து கணிப்பு கூட்டத்தில் இரு அமைச்சர்களுக்கு எதிராகவே பெண் கவுன்சிலர் பொங்கி எழுந்தார். அதன் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளத்தில் வெளியாகி வைரலானது. இந்த இரு சம்பவங்கள் திமுகவிற்கு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தியுள்ளது. போதாக்குறைக்கு நேற்று சென்னை உயர்நீதிமன்றம் அமைச்சர் KKSSR Ramachandran மற்றும் தங்கம் தென்னரசு ஆகிய இருவரது சொத்து குவிப்பு வழக்கை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டுள்ளது. இந்த செய்தியும் தலைமையின் காதுக்கு இடியாய் இறங்கியிருக்கிறது. இப்படி ஆளும் ஆட்சி மீது அவப்பெயர் தொடர்ந்து ஏற்பட்டாலும் கட்சிக்குள் பல மாற்றங்களை நிகழ்த்த தலைமை முடிவெடுத்திருக்கிறது. ஒரு வாரத்திற்கு முன்பு திமுகவிற்கு பிரத்யேகமாக வேலை செய்யும் தேர்தல் வியூக நிறுவனத்தின் அலுவலகத்திற்கு நேரடியாக முதல்வர் சென்று ஒரு மணி நேரம் அங்கு இருந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அந்த நிறுவன ஊழியர்கள் மற்றும் பொறுப்புகளில் இருப்பவர்களிடம் கான்பரன்ஸ் ஹாலில் முதல்வர் பேசியிருக்கிறார் என்றும், இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்களோ எந்த கட்சி நிர்வாகிகளோ உடன் இருக்கவில்லை என்றும், முதல்வர் மற்றும் அவரது மருமகன் மட்டுமே அந்த நிர்வாக ஊழியர்களிடம் பேசியுள்ளனர். உள்ளே என்ன பேசினார்கள், என்ன வியூகம் வகுத்தார்கள் என எதிர்க்கட்சிகளை விட உட்கட்சி முக்கிய புள்ளிகளுக்கே பயத்தை ஏற்படுத்திவிட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் வருகிற 22ஆம் தேதி முதல்வர் வெளிநாடு பயணம் செல்வது கிட்டத்தட்ட உறுதியாகியிருக்கிறது. அதற்கு முன் உதயநிதி துணை முதல்வர் ஆகிவிடுவார் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் சமீபத்திய அரசு நிகழ்ச்சிகளில் உதயநிதிக்கு சம்பந்தம் இல்லாத துறை அரசு நிகழ்ச்சிகளிலும் தலைமை ஏற்றுக் கொண்டிருக்கிறார். ஆகையால் வெளிப்படையாக துணை முதல்வர் என்று அறிவித்து இதை செய்து விடலாமே என விமர்சகர்களும் புலம்பி வருகின்றனர். இப்படி இருக்கையில் துணை முதல்வர் பொறுப்புக்கு உதயநிதி வரும்பொழுது அவருக்கு ஐ. பெரியசாமியிடம் இருக்கும் உள்ளாட்சித்துறையை ஒப்படைக்கவும் திட்டம் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. அதைத் தொடர்ந்து முன்பே தகவல் கசிந்தது போல பொன்முடி மற்றும் KN Nehru உள்ளிட்ட அமைச்சர்களின் இலாக்காக்களும் மாற்றப்பட வாய்ப்பிருக்கிறது. அதில் கூடுதலாக ரகுபதியின் பெயரும் இடம்பெறுகிறது. ஆகையால் இந்த 4 அமைச்சர்களின் இலாக்காக்கள் மாற்றப்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது என திமுக வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. என்ன இது, உதயநிதி துணை முதல்வர் பொறுப்புக்கு வரும்போதே முக்கியமான 4 மந்திரிகளின் பதவிகளுக்கு வேட்டு வைத்து விட்டுத்தான் வருவார் போல என உடன்பிறப்புகளே ஆதங்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது.
But of course, this recovery harassment is something which I want to very clearly put it on the table.
Very welcome if the honorable member has instances of harassment going on somewhere, which we'll definitely attend to. But no, the NPA numbers I'm willing to give here because the honorable members asked, I will certainly give it. But recovery harassment is something which we've been very closely monitoring, and I can say for sure the public sector banks are very closely monitored, so also the NBFCs. But as I said, if there are cases, we are very willing to hear it. Sir.